வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி ஆழமா பார்க்க போறோம்னா, உலகத்தோட மிக உயரிய அங்கீகாரங்கள்ல ஒண்ணு நோபல் பரிசு.
ஆமா, நோபல் பரிசு.
அதோட வரலாறு, பின்னணி, எப்படி ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க, ஏன் இவ்ளோ முக்கியம்னு எல்லாத்தையும் அலச போறோம்.
சரி.
இதுக்காக நோபல் பரிசு சம்பந்தப்பட்ட நிறைய கட்டுரைகள், வரலாற்று தகவல்கள், சில ஆய்வுகள்னு பல ஆதாரங்களை திரட்டி வச்சிருக்கோம். அதுலேருந்து கிடைச்ச முக்கியமான விஷயங்களை இப்போ உங்க கூட பகிர்ந்துக்க போறோம்.
கண்டிப்பா.
நோபல் பரிசு ஏன் இது இவ்ளோ பெரிய விஷயம்? இத ஆரம்பிச்சவர் யாரு? ஜெயிக்கிறவங்கள எப்படி முடிவு பண்றாங்க? இதுல சுவாரஸ்யமான விஷயங்கள் என்ன? சில சர்ச்சைகள் கூட இருக்கே.
ஆமா, இருக்கு.
அது என்ன? இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறது தான் இந்த உரையாடலோட நோக்கம்.
சரி, நல்ல முயற்சி.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆச்சரியமான விஷயம் உங்களுக்கு தெரியுமா?
சொல்லுங்க, கேப்போம்.
மனிதர்களுக்கு பேரழிவை உண்டாக்கக்கூடிய டைனமைட், அதை கண்டுபிடிச்ச அதே ஆளுதான்.
ஆமா, ஆல்ஃபிரட் நோபல்.
அவரேதான் மனிதர்களுக்கு நல்லது செஞ்சவங்களை கௌரவிக்க இந்த நோபல் பரிசையும் உருவாக்கினார்.
அது ஒரு பெரிய முரண்நகை மாதிரி தான் இல்லையா?
ஆமா. வாங்க, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு விரிவா பார்ப்போம்.
பார்க்கலாம்.
முதல்ல இந்த பரிசுக்கு காரணமான மனிதர் ஆல்ஃபிரட் நோபல். 1833ல பிறந்து 1896 வரைக்கும் வாழ்ந்திருக்கார். ஸ்வீடன் நாட்டுக்காரர். அவர் ஒரு கெமிஸ்ட், இன்ஜினியர், நிறைய கண்டுபிடிப்புகள் செஞ்சிருக்காரு, பெரிய தொழிலதிபரும் கூட.
ஆமா.
1867ல டைனமைட்டை கண்டுபிடிச்சது அவரை உலக புகழ் பெற வச்சது. ஆனா அது மட்டும் அல்ல, அவருக்கு மொத்தம் 355 காப்புரிமைகள் இருந்ததாம்.
ஆமா, 355. யோசிச்சு பாருங்க. அவர் உண்மையிலே ஒரு அசாதாரணமான கண்டுபிடிப்பாளர்.
ஆமா.
அதோட ஒரு தீர்க்கதரிசியும் கூட. அவர் இறக்கறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி 1895ல ஒரு உயில் எழுதினார்.
அந்த உயில்ல தான் விஷயமே இருக்கு.
ஆமா, அதுல தான் இந்த பரிசுக்கான விதை இருக்கு. தன்னோட சொத்துல பெரும்பகுதியா ஒரு ஃபண்டுல போடணும்னு சொன்னார்.
ஓ.
அந்த ஃபண்டுல இருந்து வர்ற வருடாந்திர வட்டிய வச்சு வருஷம் வருஷம் பரிசுகள் கொடுக்கணும்னு.
யாருக்கு?
இயற்பியல், வேதியியல், மருத்துவம், இலக்கியம், அப்புறம் உலக அமைதி. இந்த 5 துறைகள்ல மனித குலத்துக்கு மிகப்பெரிய பங்களிப்பு செஞ்சவங்களுக்கு.
ஓஹோ, இதுதான் ஆரம்பம்.
ஆமா, அந்த உயிலோட அடிப்படையில தான் 1900ல நோபல் அறக்கட்டளைன்னு ஒரு தனியார் அமைப்பு உருவாக்குனாங்க.
சரி.
இந்த பரிசுகளோட நிதி நிர்வாகம் எல்லாம் இவங்க பொறுப்பு. முதல் நோபல் பரிசுகள் 1901ல கொடுத்தாங்க.
அப்போ ஆரம்பத்துல நோபல் சொன்ன 5 துறைகள் தான்: இயற்பியல், வேதியியல், மருத்துவம், இலக்கியம், அமைதி. ஆனா இப்போ பொருளாதாரம்னு ஒண்ணு இருக்கே, அது எப்படி வந்தது?
ஆமா, அது பின்னால சேர்த்தது 1968ல.
ஓ.
ஸ்வீடனோட மத்திய வங்கி, அதாவது ஸ்வெரிஜெஸ் ரிக்ஸ் பேங்க், அவங்க தான் ஆல்ஃபிரட் நோபலோட நினைவா பொருளாதார அறிவியலுக்கான ஒரு பரிசை உருவாக்குனாங்க.
அப்போ இதுவும் நோபல் உயில்ல இல்ல?
இல்ல, ஆனா இதுவும் நோபல் பரிசு மாதிரியே தான் நிர்வகிக்கப்படுது. அதே நாள்ல அதே விழால தான் இதையும் கொடுக்கறாங்க.
சரி சரி. இந்த ஒவ்வொரு பரிசுக்கும் வெற்றியாளரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு தனி கமிட்டி இருக்குன்னு சொன்னீங்க. அது எங்கெங்க இருக்கு?
ஆமா, இயற்பியல், வேதியியல், பொருளாதாரம் இதுக்கெல்லாம் ஸ்டாக்ஹோம்ல இருக்கிற Royal Swedish Academy of Sciences. மருத்துவத்துக்கு கரோலின்ஸ்கா நிறுவனம், இலக்கியத்துக்கு ஸ்வீடிஷ் அகாடமி. இது எல்லாமே ஸ்வீடன்ல தான்.
ஓகே. ஆனா அமைதி பரிசு மட்டும்?
அது மட்டும் நார்வேல. நார்வே நாடாளுமன்றம் நியமிக்கிற 5 பேர் கொண்ட நார்வே நோபல் கமிட்டி தான் அதை தேர்ந்தெடுக்குது.
ஏன் அது மட்டும் நார்வேக்கு போச்சு? நோபல் ஏதாவது காரணம் சொன்னாரா?
இல்ல, அதுக்கு அவர் தான் உயிர்ல எந்த காரணமும் சொல்லல. அது இன்னைக்கு வரைக்கும் ஒரு சுவாரஸ்யமான கேள்விதான்.
அப்படியா? சரி, இந்த கமிட்டிகள் எப்படி வெற்றியாளர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க? அந்த முறை எப்படி நடக்குது? இது ரொம்ப ரகசியமா இருக்குமே.
ஆமா, இது ரொம்ப கவனமான பல கட்டங்கள் கொண்ட ஒரு செயல்முறை. அதாவது ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் மாசம் அடுத்த வருஷம் பரிசு கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த நோபல் கமிட்டிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, உலகம் முழுக்க இருக்கிற சுமார் 3000 தகுதியான நபர்களுக்கு, பேராசிரியர்கள், முந்தைய வெற்றியாளர்கள், சில அமைப்புகள்னு அவங்களுக்கு பரிந்துரை செய்ய சொல்லி படிவங்களை அனுப்புவாங்க.
தகுதியான நபர்கள்னா? ஓ, அவங்க பேர் சொல்லி அனுப்புவாங்க.
ஆமா, அந்த பரிந்துரைகள்லாம் ஜனவரி 31க்குள்ள கமிட்டிக்கு வந்து சேரணும்.
சரி.
அதுல இருந்து சுமார் 300 பேர் கொண்ட ஒரு உத்தேச பட்டியலை கமிட்டி தயாரிக்கும்.
300 பேரா?
ஆமா. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, யாரும் அவங்களுக்காகவோ இல்ல அவங்க அமைப்புக்காகவோ சுயமா பரிந்துரைக்க முடியாது.
ஓ, அதுக்கு அனுமதி இல்ல.
அமைதி பரிசுக்கு மட்டும் சில விதிவிலக்குகள் இருக்கு, மத்தபடி முடியாது. அப்புறம் யார் யார் பேர் பரிசீலனையில இருக்குங்கிற தகவல் எல்லாமே அடுத்த 50 வருஷத்துக்கு ரகசியம்.
என்னது, 50 வருஷ ரகசியமா? எதுக்காக இவ்ளோ ரகசியம்?
அது அந்த தேர்வு முறையோட நம்பகத்தன்மையையும் நேர்மையையும் காப்பாத்துறதுக்கு தான் சொல்றாங்க.
ஓ, வெளியில இருந்து எந்த அழுத்தமும் வரக்கூடாதுன்னு.
ஆமா, அதேதான். அந்த 300 பேர் பட்டியல்ல இருந்து துறை சார்ந்த நிபுணர்களோட ஆலோசனையெல்லாம் கேட்டு கமிட்டி ஒரு இறுதி பரிந்துரை அறிக்கையை தயாரிக்கும். அந்த அறிக்கை பரிசு வழங்குற அந்த நிறுவனங்களுக்கு போகும். அவங்க ஓட்டெடுப்பு நடத்தி வெற்றியாளரை முடிவு செய்வாங்க.
அந்த முடிவு தான் இறுதியானது.
ஆமா, அதுக்கு மேல அப்பீல் எல்லாம் கிடையாது. முடிவுகள் அக்டோபர் மாசம் முதல் 2 வாரத்துல அறிவிக்கப்படும்.
இதுல வேற ஏதாவது முக்கியமான விதிகள் இருக்கா? ஒரு பரிசுக்கு எத்தனை பேர் தேர்ந்தெடுக்கலாம்?
இருக்கு. ஒரு பரிசுக்கு அதிகபட்சமா 3 பேர் வரைக்கும் தேர்ந்தெடுக்கப்படலாம். அதுவும் 2 வெவ்வேறு படைப்புகளுக்காக இருக்கலாம்.
ஓ, 3 பேருக்கு மேல போக முடியாது.
பொதுவா முடியாது. ஆனா அமைதி பரிசு மட்டும் விதிவிலக்கு.
அது எப்படி?
அது அமைப்புகளுக்கும் கொடுக்கலாம். அங்க நபர்களோட எண்ணிக்கை 3க்கு மேலேயும் இருக்கலாம்.
சரி.
இன்னொரு முக்கியமான விதி, பொதுவா இறந்தவங்களுக்கு நோபல் பரிசு கொடுக்கறதில்ல.
ஆமா, அது தெரியும்.
ஆனா ஒருத்தர் பரிசுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதா அறிவிக்கப்பட்ட பிறகு அந்த விழாவுக்கு முன்னாடி டிசம்பர் 10க்கு முன்னாடி இறந்துட்டா அவங்களுக்கு அந்த பரிசு மரணத்திற்கு பின்னானதா வழங்கப்படும்.
அப்போ என்னாகும்?
இப்படி நடந்திருக்கு.
ஓஹோ, இது ஒரு முக்கியமான விதி. சரி, ஜெயிக்கிறவங்களுக்கு என்ன கிடைக்கும்? பணம் மட்டும்தானே?
இல்ல, பணம் ஒரு பகுதி தான். ஒவ்வொரு வெற்றியாளருக்கும் அவங்கள லாரியேட்டுன்னு சொல்லுவாங்க. 3 விஷயம் கிடைக்கும்.
சொல்லுங்க.
ஒன்னு, ஒரு பதக்கம், 24 கேரட் தங்க முலாம் பூசின பச்சை தங்கத்துல செஞ்சது.
ஓ, பார்க்கவே அழகா இருக்கும் போல.
ஆமா. ரெண்டாவதா அவங்களுடைய சாதனைய சொல்ற ஒரு டிப்ளோமா. மூணாவதா நோபல் அறக்கட்டளையோட நிதியிலிருந்து ஒரு பெரிய தொகை பணப்பரிசா கிடைக்கும்.
ஓகே. இந்த விருது வழங்கும் விழா எப்போ, எங்க நடக்கும்?
இது வருஷா வருஷம் டிசம்பர் 10ஆம் தேதி நடக்கும்.
டிசம்பர் 10.
ஆமா, ஆல்ஃபிரட் நோபலோட நினைவு நாள் அது.
சரி.
அமைதி பரிசுக்கான விழா மட்டும் நார்வேயோட தலைநகர் ஓஸ்லோல நடக்கும்.
ஓஸ்லோல ஏன்?
அது அந்த நார்வே கமிட்டி தேர்ந்தெடுக்கிறதுனால. மத்த எல்லா பரிசுகளும் இயற்பியல், வேதியியல், மருத்துவம், இலக்கியம், பொருளாதாரம் இதுக்கெல்லாம் ஸ்வீடனோட தலைநகர் ஸ்டாக்ஹோம்ல ஒரு பெரிய கச்சேரி ஹால்ல ரொம்ப கோலாகலமா நடக்கும்.
ஓ, ஸ்டாக்ஹோம்லியா? சரி. நோபல் பரிசு வாங்கினவங்கள சில பெரிய பேர்கள், சில முக்கியமான சாதனைகளை பத்தி சொல்லுங்களேன்.
நிச்சயமா. முதல்ல மேரி கியூரிய கண்டிப்பா சொல்லணும்.
ஆமா, அவங்கள பத்தி கேள்விப்பட்டிருக்கேன்.
அவங்க தான் 2 வெவ்வேறு அறிவியல் துறைகள்ல, அதாவது இயற்பியல்ல 1903லயும் வேதியியல்ல 1911லயும் நோபல் பரிசு வாங்கின ஒரே நபர்.
அப்படியா? 2 வேற வேற துறையிலையா?
ஆமா. அது மட்டும் இல்ல, நோபல் பரிசு வாங்கின முதல் பெண்மணியும் அவங்க தான்.
அட, இது பெரிய சாதனை. வேற யார் இருக்காங்க இந்த மாதிரி?
லினஸ் பாலிங்னு ஒருத்தர். அவர் 2 நோபல் பரிசுகளை யார் கூடவும் பகிர்ந்துக்காம தனியாவே வாங்கின ஒரே ஆள்.
தனியாவேவா?
ஆமா. 1954ல வேதியியலுக்கும் 1962ல அமைதிக்கும் வாங்கினார். அப்புறம் ஜான் பார்டேன், அவர் இயற்பியலுக்காகவே 2 தடவை 1956, 1972 நோபல் பரிசு வாங்கின ஒரே நபர். இந்த மாதிரி சாதனைகள் ரொம்ப அபூர்வம்.
ஆமா, ரொம்ப அபூர்வம் தான். தனிநபர்கள் இல்லாம அமைப்புகளும் பரிசு வாங்கியிருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா, குறிப்பா அமைதி பரிசுல சர்வதேச செஞ்சிலுவை சங்கம், அதாவது ICRC.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அவங்க 3 தடவை அமைதி பரிசு வாங்கியிருக்காங்க. 1917, 1944, 1963ல.
3 தடவையா?
ஆமா. 2 உலக போர்கள் சமயத்துல செஞ்ச பணிக்காகவும் அதோட நூற்றாண்டு விழாவுக்காகவும். அதே மாதிரி ஐநாவோட அகதிகள் ஆணையம் UNHCR அவங்க 2 தடவை 1954, 1981ல அமைதி பரிசு வாங்கியிருக்காங்க. இது தனி மனிதர்களை தாண்டி கூட்டு முயற்சிகளையும் நோபல் அங்கீகரிக்குதுங்கிறத காட்டுது.
ஆமா, அதுவும் நல்ல விஷயம்.
இன்னும் சில முக்கியமான பேரை சொல்லணும்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் 1921ல இயற்பியலுக்காக பரிசு வாங்கினார்.
சார்பியல் கோட்பாட்டுக்காகவா?
இல்ல, அதுதான் சுவாரஸ்யம். நம்ம எல்லாரும் அப்படி நினைக்கிறோம். ஆனா அவருக்கு பரிசு கொடுத்தது ஒளிமின் விளைவு, போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட கண்டுபிடிச்சதுக்காக.
ஓ, அப்படியா? இது புது தகவல்.
ஆமா. அப்புறம் தலாய் லாமாவுக்கு 1989ல அமைதி பரிசு கிடைச்சது. நெல்சன் மண்டேலா.
மண்டேலா, ஆமா.
தென்னாப்பிரிக்கால நிறவெறிய முடிவுக்கு கொண்டு வர உதவிய FW D clerk கூட சேர்ந்து 1993ல அமைதி பரிசு பகிர்ந்துகிட்டார்.
ஓ, சரி. புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுது? இது வரைக்கும் எத்தனை பேர் வாங்கியிருக்காங்க? பெண்கள் பங்கு இதுல எப்படி இருக்கு?
1901ல இருந்து 2023 வரைக்கும் பார்த்தா 61 பெண்கள் நோபல் பரிசு, பொருளாதார பரிசையும் சேர்த்து வாங்கியிருக்காங்க.
61 பேரா?
ஆமா. மேரி கியூரி 2 வாங்கினதால மொத்த விருதுகள் வேணும்னா 62ன்னு சொல்லலாம். மிக இளம் வயசுல பரிசு வாங்கினவங்க மலாலா யூசுப்சாய்.
யாரு?
2014ல அமைதி பரிசு வாங்கும்போது அவங்களுக்கு 17 வயசு தான்.
17 வயசுலயா? ஆச்சரியமா இருக்கு.
ஆமா. மொத்தமா இதுவரைக்கும் சுமார் 609 பரிசுகள் மூலமா 975 நபர்களும் 25 அமைப்புகளும் கௌரவிக்கப்பட்டிருக்காங்க.
ஓஹோ.
அதிக தடவை பரிந்துரைக்கப்பட்டவர் பெர்ட்ரண்ட் ரசல், பிரிட்டிஷ் தத்துவஞானி.
எத்தனை தடவை?
47 தடவை. கடைசியா 1950ல இலக்கியத்துக்கான பரிசு ஜெயிச்சார்.
47 தடவையா? அடேங்கப்பா. சரி, நம்ம இந்தியர்களோட பங்களிப்பு இதுல எப்படி இருக்கு?
இந்தியாவுக்கு நோபல் பரிசுல ஒரு சிறப்பான இடம் இருக்குன்னு சொல்லணும். முதல் ஆசிரியரே ஒரு இந்தியர் தான், ரவீந்திரநாத் தாகூர். 1913ல இலக்கியத்துக்காக கீதாஞ்சலிக்காக வாங்கினார்.
ஆமா, தாகூர்.
அப்புறம் அறிவியல்ல சர் CV Raman 1930ல இயற்பியலுக்கு ராமன் விளைவுக்காக. ஹர்கோவிந்த் கொரானா மருத்துவத்துல 1968ல.
கொரானா.
சுப்பிரமணியன் சந்திரசேகர், அவரும் இயற்பியல் தான். 1983ல நட்சத்திரங்களோட அமைப்பு பத்தின சந்திரசேகர் வரம்புக்காக.
சந்திரசேகர் லிமிட், ஆமா.
அப்புறம் லேட்டஸ்டா வெங்கட்ராமன் ராமகிருஷ்ணன் வேதியியல்ல 2009ல.
சரி, இது அறிவியல். மத்த துறைகள்ல?
அமைதிக்காக அன்னை தெரசா 1979ல. அப்புறம் கைலாஷ் சத்யார்த்தி மலாலா கூட சேர்ந்து 2014ல வாங்கினார்.
ஆமா, குழந்தைகள் உரிமைக்காக.
ஆமா. பொருளாதாரத்துல அமர்த்தியா சென் 1998ல. ரொம்ப சமீபத்துல அபிஜித் பானர்ஜி 2019ல.
ஆமா, அவரோட மனைவி எஸ்தர் டஃப்லோ கூட சேர்ந்து வாங்கினாங்க.
கரெக்ட். இப்படி பல துறைகள்ல இந்தியர்கள் முத்திரை பதிச்சிருக்காங்க. இது உண்மையிலே ரொம்ப பெருமையான விஷயம்.
உண்மைதான், இத்தனை பேர் வாங்கியிருக்காங்கங்கிறது பெரிய விஷயம். சரி, இந்த நோபல் பரிசுக்கு ஏன் இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறாங்க? அது வெறும் பணம் புகழ் தானா, இல்ல அதுக்கு மேல எதுவும் இருக்கா?
நிச்சயமா அதுக்கும் மேல. நோபல் பரிசுங்கிறது வெறும் அங்கீகாரம் மட்டும் இல்ல. அது அறிவு, அமைதி, மனித நலன் இதுக்கான உலகளாவிய ஒரு முயற்சியோட சின்னமா பார்க்கப்படுது.
ஒரு சிம்பிள் மாதிரி.
ஆமா. இது அறிவியல் ஆராய்ச்சியை ஊக்குவிக்குது, இலக்கியம் கலாச்சாரத்தோட உச்சத்தை பாராட்டுது, மனிதாபிமான வேலைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்குது. சொல்லப்போனா உலக நாடுகள் மத்தியில நல்லுறவை வளர்க்கவும் இது ஒரு வகையில உதவுது.
நிச்சயமா. ஒருத்தருக்கு நோபல் பரிசு கிடைக்குதுன்னா அது அவரோட துறைக்கே ஒரு பெரிய ஊந்துதல் இல்லையா?
ஆமா.
இன்னும் நிறைய பேர் அந்த துறையில சாதிக்கணும்னு நினைப்பாங்க.
கரெக்ட். அந்த அங்கீகாரமும் பணப்பரிசும் வெற்றியாளர்களுக்கும் அவங்க துறைக்கும் ஒரு புது உத்வேகத்தை கொடுக்குது. அது மட்டும் இல்ல, இந்த விருது விழாக்கள், அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் ஒரு சர்வதேச சந்திப்பு மாதிரி.
ஓ.
அங்க வெற்றியாளர்கள், நிபுணர்கள், உலகத் தலைவர்கள்னு பலரும் ஒன்னு சேர்றாங்க. இது புது யோசனைகள் பரிமாறிக்கவும், புது கூட்டணிகள் உருவாகவும், நாடுகளை தாண்டிய ஆராய்ச்சி ஒத்துழைப்புக்கும் கூட வழிவகுக்குது.
ஓகே. இவ்வளவு பெருமைக்குரியதா இருந்தாலும் நோபல் பரிசு மேல சில விமர்சனங்களும் சர்ச்சைகளும் இல்லாம இல்லையே. அத பத்தியும் கொஞ்சம் பேசுவோமா?
ஆமா, அதுவும் உண்மைதான். அதையும் பேசணும். இவ்வளவு மதிக்கப்படுற பரிசுனாலும் சில கடுமையான விமர்சனங்களும் இருக்கு.
என்ன மாதிரி விமர்சனங்கள்?
குறிப்பா அமைதி மற்றும் இலக்கிய பரிசுகளோட தேர்வுல ஒரு விதமான அகநிலை தன்மை, அதாவது சப்ஜெக்டிவிட்டி இருக்குன்னு சொல்றாங்க.
சப்ஜெக்டிவிட்டியா? அப்படின்னா?
அதாவது தேர்வு செய்யறவங்களோட தனிப்பட்ட பார்வைகள், விருப்பு வெறுப்புகள் இதெல்லாம் செல்வாக்கு செலுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு. ஏன்னா அறிவியல் மாதிரி இதுல ரொம்ப புறவைமான அளவுகோல்கள் கம்மியா இருக்கலாம் இல்லையா?
ஆமா, அது சரிதான். அரசியல் தலையீடு இருக்குன்னு சொல்றாங்களே.
அது குறிப்பா அமைதி பரிசு விஷயத்துல அதிகமா பேசப்படுது. சில தேர்வுகள் அரசியல் உள்நோக்கத்தோட செய்யப்பட்டதா விமர்சகர்கள் சொல்றாங்க.
உதாரணத்துக்கு?
உதாரணமா பராக் ஒபாமா அமெரிக்க அதிபரான கொஞ்ச நாள்லயே 2009ல அவருக்கு பரிசு கொடுத்தது.
ஆமா, அது பெரிய விவாதமாச்சு.
ஆமா. அப்புறம் ஹென்றி கிஸ்ஸிங்கருக்கு வியட்நாம் போர் தொடர்பா 1973ல பரிசு கொடுத்தது. லேட்டஸ்டா அபி அகமதுக்கு 2019ல கொடுத்தது. இது எல்லாமே பெரிய சர்ச்சைகளை கிளப்புச்சு. அது மட்டும் இல்லாம மொத்தமா பார்த்தா பரிசு வாங்கினவங்கள பெரும்பான்மையானவங்க, அதாவது சுமார் 80% மேல மேற்கு ஐரோப்பா, வட அமெரிக்காவை சேர்ந்தவங்களா இருக்காங்க.
ஓ, அப்படியா?
அதனால இதுல ஒரு மேற்கத்திய சார்பு நிலை, வெஸ்டர்ன் பயஸ் இருக்கிறதாவும், குறிப்பா இலக்கிய பரிசுல ஒரு யூரோப்பிய மைய பார்வை, யூரோசென்ட்ரிக் வியூ இருக்கிறதாவும் குற்றச்சாட்டுகள் உண்டு.
சரி.
பாலின சமத்துவம் பத்தியும் சில விமர்சனங்கள் இருக்கு. அப்புறம் தகுதியானவங்கள விட்டுட்டாங்கன்னு சொல்றாங்களே.
ஆமா, வரலாற்று ரீதியா ஆண்கள் தான் அதிகமா பரிசு வாங்கியிருக்காங்க. இப்போ சமீப காலமா பெண்கள் அங்கீகாரம் கொஞ்சம் அதிகரிச்சிருந்தாலும் அந்த இடைவெளி இன்னும் இருக்கு.
இதை விட முக்கியமானதா சில பேர் சொல்றது என்னன்னா, தகுதியான பல பேர், குறிப்பா அறிவியல், அமைதி துறைகள்ல வேணும்னே புறக்கணிக்கப்பட்டதா சொல்றாங்க.
அப்படி யாரு? முக்கியமான உதாரணம் இருக்கா?
இதுக்கு மிக முக்கியமான உதாரணம் மகாத்மா காந்தி.
ஆமா, காந்திக்கு கிடைக்கலங்கிறது.
அகிம்சையோட வடிவமா பார்க்கப்பட்ட அவர் 5 தடவை பரிந்துரைக்கப்பட்டார். ஆனா பரிசு கிடைக்கல. 1948ல அவர் இறந்த வருஷம் அவருக்கு அஞ்சலி செலுத்துற மாதிரி அமைதி பரிசு யாருக்குமே கொடுக்கல.
ஓ.
அதே மாதிரி அணுப்பிளவை புரிஞ்சுக்க உதவிய லிஸ் மெய்ட்னருங்கிற பெண் விஞ்ஞானி, அவங்க 48 தடவை பரிந்துரைக்கப்பட்டும் பரிசு பெறல. நம்ம இந்திய விஞ்ஞானி ECG Sudarshan கூட அப்படி புறக்கணிக்கப்பட்டதா சொல்வாங்க. இது மாதிரி புறக்கணிப்புகள் நிறைய நடந்திருக்கு.
ஓ, நம்ம இந்திய விஞ்ஞானிகள் கூட சில பேர் அப்படி புறக்கணிக்கப்பட்டதா கேள்விப்பட்டிருக்கேன்.
உண்மைதான். மகாத்மா காந்தி இல்லாம மேக்நாத் சாஹா, சத்யேந்திரநாத் போஸ், ஹோமி பாபா மாதிரி மிகச்சிறந்த இந்திய விஞ்ஞானிகளும் பல தடவை இயற்பியலுக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு பரிசு கிடைக்கல. இது மாதிரி விஷயங்கள் தான் தேர்வு முறையோட வெளிப்படைத்தன்மை, நடுநிலைமை பத்தின கேள்விகளை எழுப்புது.
சமீபத்துல கூட ரஷ்யா ஈரான் சம்பந்தமா ஒரு சர்ச்சை வந்துச்சு. நோபல் கமிட்டி ஏதோ முடிவெடுத்து மாத்துனாங்களே.
ஆமா, அது நடந்தது. நோபல் அறக்கட்டளை ஸ்டாக்ஹோம்ல நடக்கிற விழாவுக்கு ரஷ்யா, பெலாருஸ், ஈரான் நாட்டு தூதர்களை கூப்பிடலாம்னு முதல்ல சொன்னாங்க. ஆனா அதுக்கு பலமான எதிர்ப்பு ஸ்வீடன்ல இருந்தும் மத்த நாடுகள்ல இருந்தும் வந்ததுனால அந்த முடிவை திரும்ப வாங்கிட்டாங்க. ஓஸ்லோ விழாவுக்கு மட்டும் இல்ல, ஸ்டாக்ஹோம் விழாவுக்கும் அவங்கள கூப்பிடல.
ஓஹோ.
இதுவும் நோபல் பரிசு இப்போ எதிர்கொள்ற அரசியல் அழுத்தங்களையும் மாறி வரும் உலக சூழலையும் காட்டுது.
ஆக இன்னைக்கு நாம நோபல் பரிசோட ஆரம்பம், அல்ஃபிரட் நோபல் பத்தி, என்னென்ன துறைகள் இருக்கு, எப்படி ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க, ரொம்ப ரகசியமான முறை அது, அதோட முக்கியத்துவம் என்ன, நம்ம இந்திய சாதனையாளர்கள் யார் யார், அதே நேரம் அது மேல இருக்கிற சில முக்கியமான விமர்சனங்கள், சர்ச்சைகள்னு எல்லாத்தையும் ஓரளவுக்கு விரிவா பார்த்தோம்.
ஆமா.
இது நோபல் பரிசு பத்தின ஒரு தெளிவான பார்வையை உங்களுக்கு கொடுத்திருக்குன்னு நம்புறோம்.
கண்டிப்பா. நிறைவா உங்ககிட்ட ஒரு கேள்வி இருக்கு.
கேளுங்க.
100 வருஷத்துக்கு மேல கொடுக்கப்பட்டு வர்ற இந்த நோபல் பரிசு அறிவியல், இலக்கியம், அமைதி மாதிரி துறைகள்ல இன்னைக்கும் அதோட உண்மையான மதிப்பையும் முக்கியத்துவத்தையும் தக்க வச்சுக்கிட்டு இருக்கான்.
இது ஒரு நல்ல கேள்வி.
இல்ல, இப்போ இருக்கிற நவீன உலகத்தோட சவால்களுக்கும் மாறிட்டே வர சமூக முன்னுரிமைகளுக்கும் ஏத்த மாதிரி அதோட தேர்வு முறையிலயோ இல்ல அது கவனம் செலுத்துற துறைகள்லயோ ஏதாவது மாற்றங்கள் கொண்டு வரணுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமா, இது சிந்திக்க வேண்டிய விஷயம்தான். இந்த விரிவான அலசல்ல எங்களோடு இணைஞ்சிருந்த உங்களுக்கு ரொம்ப நன்றி.